பொங்குக பொங்கல் அறம் செழித்திட, பொங்குக பொங்கல் ஆற்றல் மிகுந்திட, பொங்குக பொங்கல் அறம் செழித்திட, பொங்குக பொங்கல் ஆற்றல் மிகுந்திட, பொங்குக பொங்கல் இசை பரவிட, பொங்குக பொங்கல் ஈகை வளர்ந்திட, பொங்குக பொங்கல் இசை பரவிட, பொங்குக பொங்கல் ஈகை வளர்ந்திட, பொங்குக பொங்கல் பொங்குக பொங்கல் பொங்குக பொங்கல். பொங்குக பொங்கல் உள்ளம் மகிழ்ந்திட, பொங்குக பொங்கல் ஊரெல்லாம் சேர்ந்திட, பொங்குக பொங்கல் உள்ளம் மகிழ்ந்திட, பொங்குக பொங்கல் ஊரெல்லாம் சேர்ந்திட, பொங்குக பொங்கல் எண்ணம் நிறைந்திட, பொங்குக பொங்கல் ஏற்றம் பெற்றிட, பொங்குக பொங்கல் எண்ணம் நிறைந்திட, பொங்குக பொங்கல் ஏற்றம் பெற்றிட, பொங்குக பொங்கல் பொங்குக பொங்கல் பொங்குக பொங்கல். பொங்குக பொங்கல் ஐம்பூதமாசிதர, பொங்குக பொங்கல் ஐம்பூதமாசிதர, பொங்குக பொங்கல் அன்பு நிலைத்திட, பொங்குக பொங்கல் அன்பு நிலைத்திட, பொங்குக பொங்கல் ஐம்பூதமாசிதர, பொங்குக பொங்கல் அன்பு நிலைத்திட, பொங்குக பொங்கல் ஒற்றுமை ஓங்கிட, பொங்குக பொங்கல் ஒற்றுமை ஓங்கிட, பொங்குக பொங்கல் ஓகை பெருகிட, பொங்குக பொங்கல் ஓகை பெருகிட, பொங்குக பொங்கல் பொங்குக பொங்கல் பொங்குக பொங்கல். பொங்குக பொங்கல் ஔதகம் உயர்ந்திட, பொங்குக பொங்கல் அமைதி கிடைத்திட, பொங்குக பொங்கல் ஔதகம் உயர்ந்திட, பொங்குக பொங்கல் அமைதி கிடைத்திட, பொங்குக பொங்கல் அமைதி கிடைத்திட, பொங்குக பொங்கல் அமைதி கிடைத்திட, பொங்குக பொங்கல் அமைதி கிடைத்திட, அமைதி கிடைத்திட, அமைதி கிடைத்திட, அமைதி கிடைத்திட. பொங்குக பொங்கல் தங்குக மங்களம், பொங்குக பொங்கல் தங்குக மங்களம், பொங்குக பொங்கல் தங்குக மங்களம், பொங்குக பொங்கல் தங்குக மங்களம், தங்குக மங்களம், தங்குக மங்களம், தங்குக மங்களம்.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சரணம் சரணம் சந்திரசேகர சரணம் சரணம் சத்குருவே சரணம் சரணம் சந்திரசேகர சரணம் சரணம் சத்குருவே சரணம் சரணம் சந்திரசேகர சரணம் சரணம் சத்குருவே சந்திரசேகர சத்குருவே சரணம் சரணம் சத்குருவே சரணம் சரணம் சரணம்.